அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Salem Irumbalai main road K R Thoppur bus stop மிக அருகாமையில் இரண்டாவது கிலோமீட்டரில் தெற்கு திசை பார்த்து புது வீடு வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. இங்கே பாருங்கள், மொத்தம் மூன்று அடுக்கு, லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு. ஒவ்வொரு போர்ஷன்லேயும் கீழ் மாடியில் டபுள் பெட்ரூம், மேல் மாடியில் டபுள் பெட்ரூமு, போர் வசதி இருக்குது, கார் பார்க்கிங் வசதி இருக்குது. விலை ஒரு கோடியே பத்து லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி மையத்தில் இருக்குது. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வாங்கி குடியேறி மீதி வாடகைக்கு விடுவதற்கும் ஏற்ற இடம். இங்கே பாருங்கள், மூணு அடுக்கு பில்டிங்கு, கார்னரு, தெற்கு, இது மேற்கு. இது முப்பத்தி மூணு அடி தார் சாலை, சுற்றிலும் குடியிருப்புகள், அற்புதமான இடம். இந்த வீடு வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.